பயிற்சி 1.1இல் 3rd sum. ஏங்கிற ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க, பிங்கிற ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க மற்றும் சிங்கிற ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. என்ற கணங்களை கொண்டு சரியா தவறா என கூறுகன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 18 belongs to C. சிங்கிற என்ற கணத்தில் 18ங்கிறது ஒரு உறுப்புன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. இது சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. சிங்கிற செட்டு எது? இதில் வந்து 12, 14, 18, 20ன்னு இருக்குது. இங்கே நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க நம்பரு 18. 18 சியில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது சரி, ஏன்னா சிங்கிற செட்டில் தான் 18ங்கிற ஒரு நம்பர் இருக்குது, அது சரி. செகண்ட் வந்து 6 does not belongs to A. ஏங்கிற கணத்தில் 6ங்கிற வேல்யூ, 6ங்கிற நம்பரு இருக்குது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. 6ங்கிற நம்பர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதை வந்து நம்ம கரெக்டு தான், ஏன்னா ஏங்கிற செட்டில் 6ங்கிற ஒரு உறுப்பு இல்லை. அப்போ இது வந்து சரி, அவங்க இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க, அதனால் அது மாதிரி இல்லை, அதனால் சரி. தேர்டு ஒன்று வந்து 14 does not belongs to C. சியில் 14ங்கிற நம்பர் வந்து ஒரு கணமாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 12, 14, 18, 20 இதில் 14 நம்பர் இருக்குது, இவங்க இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு, இந்த கூற்று தவறு. சியில் 14ங்கிறது இருக்குது. அடுத்தது 10 belongs to B. பிங்கிற ஒரு கணத்தில் 2, 4, 6, 10, 10ங்கிற ஒரு உறுப்பு இருக்குது. அப்போ அது இருக்குங்கும் போது அவங்க இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கூற்று வந்து சரி. அடுத்தது 5 belongs to B. பிங்கிற அந்த கணத்தில் 5ங்கிற ஒரு உறுப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 5ங்கிறது இதில் இல்லை. அப்போ இது வந்து இந்த கூற்று தவறு. அடுத்தது 0 belongs to B. பிங்கிற ஒரு செட்டில் ஒரு கணத்தில் 0ங்கிறது ஒரு உறுப்பாக இருக்குன்றாங்க. 0ங்கிறது ஒரு உறுப்பு அதில் இல்லை. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு சொல்லியிருக்காங்க. 3 belongs to 3 வந்து எதில் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஏங்கிற கணத்தில் இருக்குது. அப்போது 3 belongs to ஏங்கிற கணத்தில் தான் 3ங்கிறது ஒரு உறுப்பாக இருக்குது. அடுத்தது 14 belongs to எந்த கணத்தில் இருக்குது? ஏல இருக்கா? இல்லை. பியில் இருக்கா? இல்லை. சியில் இருக்குது. அப்போ 14 belongs to C. சிங்கிற என்ற கணத்தில் தான் 14ங்கிறது ஒரு உறுப்பாக இருக்குது. அடுத்தது 18 பியில் ஒரு உறுப்பா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பியில் 18 இருக்கா? இல்லை. அப்போ இது வந்து பிங்கிற ஒரு உறுப்பு இல்லை. அப்போ டஸ் not belongs டுன்னு போடணும். அடுத்தது 4 பியில் இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அப்போ பியில் 4ங்கிறது ஒரு உறுப்பாக இருக்குது. அப்போ இது 4 பிலாங்ஸ் டு பி. பியில் 4ங்கிறது ஒரு உறுப்பு. அவ்வளோதான்.